எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து பிச்சு போட்ட சிக்கன் பெப்பர் ஃப்ரை கரெக்டாக சொல்லிட்டாங்களா? ஓகே, அதுதான் செய்ய போகிறேன். போன ட்ரிப்பு எங்கள் வீட்டுக்காரரு விகாஸுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதை சாப்பிட்டு அவன் மறுபடியும் மறுபடியும் அதையே கேட்டான். சரி, இன்னைக்கு நாமளே ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு இதுக்கு வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு கரா.
இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சிடலாம். பெரட்டி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். என்ன சரியா தம்பி?
ம்.
ஊறுனுச்சுன்னா தான் அதுக்கப்புறமேட்டு அடுத்தடுத்த வேலை செய்ய முடியும். ஆனால் அவங்க அந்த நீட்டு நீட்டமாக பிச்சு போட்டிருக்கிறாங்க கடையில். பத்தியா தம்பி? உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தா நீட் நீட்டமாக வாங்கிட்டு இருப்பாரு.
ம்.
நான் வந்து இவன் வந்து அது என்னடா கேட்டா Chilli chicken தான்.
Chilli chicken.
அதனால இப்படி வாங்கிட்டு வந்துட்டாரு. இல்லாட்டினா சிக்கனே நீங்கள் கேட்டிங்கன்னா நீட் நீட்டாக பிச்சு கட் பண்ணி தருவாங்க. அப்படி நீட் நீட்டு பீஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுவே வந்து நீ சாப்பிட்டப்ப அப்படி தான் தம்பி இருந்துச்சு, அப்படி தான் இருக்கும்.
ம்.
ஓகே ஓகேங்க. இப்போ இதை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். சும்மா இருக்கிறாரா பாரு, டிவி போட்டுக்கிட்டு.
ஆ பா. ம். ம்.
அவ்வளோதாங்க. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். நாளைக்கு திங்கக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சு ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு உரித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. தக்காளி எங்கள் ஊர் பக்கம் ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு விற்கிதுங்க தக்காளி. உங்கள் ஊர் பக்கம்லாம் எவ்வளோக்கு விற்குதுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் ஊரில் தான் விலை அதிகமாக விற்கிதா அப்படின்னு எனக்கு ஒரு நினச்சிட்ருக்கேன், நான் அப்படி நினச்சிட்ருக்கேன். அதனால் உங்கள் பக்கம்லாம் எவ்வளோக்கு விற்குதுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதெல்லாம் கிடச்சிருக்கும் போல இருக்குது, காய்ங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. மெயினாக வந்து தக்காளி, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இது மட்டும் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். பெரிய வெங்காயம் 40 ரூபா, சின்ன வெங்காயமும் 80 ரூபா. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது நாலுமே மெயினாக வாங்கி வச்சுக்கிட்டேன். மற்றதெல்லாம் வந்து தேவைப்படுற அன்னைக்கு அன்னன்னைக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வாங்கி வச்சாச்சு. விகாஸ் தம்பிக்கு ஃப்ரைட் ரைஸுக்காக இன்றைக்கி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான் செஞ்சு தரப்போகிறேன். காயங்கள்லாம் கட் பண்ணியாச்சு. அங்கே சாதமும் கொதிச்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் பிச்சு போட்ட கோழிக்கறியை வந்து வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸு தாளிச்சிட வேண்டியது தாங்க. இதுதான் இன்றைக்கி நைட்டு டின்னராக அவனுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி அந்த சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். வீட்டில் வந்து விகாஸ் இருந்தாலே சும்மா இருக்க மாட்டான் இல்லைங்களா? என்ன வேப்பர்ஸா, அது என்னடா அது?
வரணுமா?
திரும்புடா. ஐயோ, மறுபடியும் மறுபடியும் இது ஆகி போச்சடா.
வேஃபர்.
இது என்னன்னே தெரியலிங்க, வாங்கிட்டோம்.
ம்.
ஆனால் இந்த தட்டாத தம்பி, இது என்னன்னே தெரியல. வேப்பர்ஸ்ன்னு சொல்லி இந்த விளம்பரத்தில் காட்டினாங்க, நாங்களும் வாங்கிட்டோம். ஆனால் வந்து ஒரு ட்ரிப் கூட சரியாகவே வரமாட்டேங்குது. அவனும் எதை எதையோ போட்டு போட்டு வச்சு செஞ்சு பார்க்குறான், நல்லாவே வரல. உங்களுக்கு ஏதாவது நல்லா வர மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், அந்த மெத்தட்லேயே நாங்களும் செஞ்சு பார்க்குறோம். தூக்கி பாருடா, வருதானே?
மிஷின் ஆஃப் ஆயிடுச்சு. அது
மிஷினில் ஆஃப் ஆகலை, தூக்கு பாரு. இப்படியே தான் ஒட்டிக்குது எல்லாமே.
விடுதுமா.
நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்க. இதுலேயும் ஒட்டிக்கிச்சு, அதுலேயும் ஒட்டிக்கிச்சு. வீடியோவில் பார்க்கும்போது மட்டும்தான் நல்லா வந்துச்சு. ஆனால் நாம் செஞ்சாக்க வரவே மாட்டேங்குது. உங்களுக்குலாம் நல்லா வருதான்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
இது எப்படியும் எடுத்தா அவ்வளோதானே.
வரமாட்டேங்குதேடா. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து வேக வச்சுக்கலாங்க. ஏன்னா பிச்சு போட்ட சிக்கன் அப்படின்னாக்கா சிக்கன் வந்து வேக வச்சு அதை பிச்சு போடணும் இல்லைங்களா, அதுக்காக தான் தண்ணியை வந்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு இது வச்சுருக்கேன், மேலே இந்த மாதிரி வச்சு நம்ம சிக்கனை மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வெந்து போயிடும் சிக்கன். ஆவியில் வேக வைக்கிறது இது. ஓகே, என் பையன் அதை விட்ட பாடு இல்லைங்க, அது ஏதோ ஒன்று பண்ணியே தீர்வேன்னு செஞ்சுட்டு இருக்கான். எப்படிதான் பண்றான்னு பார்க்கலாம்.
புகையா வந்துட்டு இருக்குது. இது வந்து குக்கர் ஆட்டம்.
குக்கர் ஆட்டம் வந்துட்டு இருக்குதா? போதுடா, வெந்திருக்கு போதுடா, போய் பாருடா.
விடுங்க, அந்த மேலே லைட்டே எரிஞ்சு ஆஃப் ஆகட்டும்.
எரிஞ்சு ஆஃப் ஆகணுமா?
ம்.
சரி, இப்போ அடுத்த தீயறத ரெடி பண்ணிட்டேன்.
அது திறந்துட்டிங்கன்னா அடிச்சிருவேன். கை வைக்கக்கூடாது.
சரி, ஓகே, எனக்கு என்ன வந்துருச்சு போ.
இது வந்து மூணாவது அட்டம்ப்ட்டு. என் லக்கி நம்பர், நான் பிறந்த நாள்.
சரி, அதனால மூணாவது அட்டம் பண்ற பண்ணு. வேக வச்ச சிக்கனை பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதை தனித்தனியாக பீஸாக எடுத்து வச்சுட்டேன். அந்த தண்ணி நம்ம வச்சுக்கலாம், அப்படியே நம்ம தாளிக்கும் போது அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் இருக்கிற இந்த நம்ம சதப்பு பகுதி மட்டும் நம்ம வந்து இதில் எடுத்து வச்சுட்டு அதில் ஏதாவது எலும்புங்க இருந்துச்சுன்னா அந்த எலும்பை வந்து இப்படி தனியாக எடுத்து எடுத்து இப்படி வச்சிடலாம். இது ஒரு ஓரமாகவும், எலும்புங்களை ஒரு ஓரமாகவும், சதப்பு பகுதியை மட்டும் நம்ம இந்த பக்கமாகவும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நான் எடுத்து வைக்கிறேன் பாருங்க. பாருங்க, சதப்பு பகுதி வந்துருச்சு. இந்த எலும்பு பகுதி இதை மட்டும் அந்தாண்ட எடுத்துடலாம். இதே மாதிரியே இந்த சிக்கன் பீஸில் இருக்கிற எல்லாத்துலேயுமே எடுத்துடலாம் நம்ம. நாளைக்கு விகாஸுக்கு கார்லிக் ப்ரெட்டு செஞ்சு தரத்துக்கு ஒரு பாக்கெட் வெண்ணெயை போட்டு எல்லாம் என்னென்ன போடணுமோ கார்லிக் ப்ரெட்டுக்கு அது எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு நம்ம எடுத்து நம்ம உடனே நம்ம அதை ப்ரெட்டில் தடவி நம்ம செஞ்சிடலாம் இல்லைங்களா, அதுக்காக இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக வேண்டி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோமா காலையில் கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து வேலைகளை செஞ்சு அமுச்சு விட்டுறலாம். அதுக்காக தான். அவ்வளோதாங்க, எல்லாமே பிச்சு போட்டுட்டேன். அந்த தண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு ரொம்ப ஈஸி தான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். நம்ம எண்ணெய் காயட்டும். நீங்கள் பட்டை லவங்கம், ஏலக்காய் இது மாதிரி எதுவுமே போட தேவையில்லை. எண்ணெய் மட்டும் காஞ்சதும் பெரிய வெங்காயமும் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாயும் போட்டுக்குங்க, கூட கருவேப்பிலை, அவ்வளோதான். இது மட்டும் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி.
தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான். சும்மா கொஞ்சமாக சேர்த்தனமாவே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்திருக்கிறோம் நம்ம சிக்கனில், அதனால் கொஞ்சமாக சேர்த்தி விட்டாக்கா போதும். அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம சிக்கனை சேர்த்திட வேண்டியதுதான். நல்லாவே வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே வரமிளகாய் போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு தக்கன சேர்த்திக்கங்க. இப்போ வந்து நம்ம வேகும் போது வந்துச்சு இல்லைங்க தண்ணி, அந்த தண்ணியை இது கூட சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கிளறி கொடுத்துடலாம். ஏன்னா கடைசியாக நம்ம பெப்பர் போட போகிறோம், அதனால் நம்ம வந்து கவனமாக மிளகாய் தூளை போட்டுடணும். கடைசியாக நிறையா காரத்தை போட்டுட்டு பசங்க சாப்பிடாத அளவுக்கு பண்ணிடக்கூடாது. இதனுடைய டாமினேஷன் வந்து மிளகுத்தூள் தான் அதிகமாக இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இடையில நம்ம திறந்து திறந்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம இப்போ வேகட்டும். அவ்வளோதாங்க. நம்ம பெப்பர் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக பெப்பர் தூவிக்கலாம். என்கிட்ட ஒயிட் பெப்பர் இருந்ததுனால நான் ஒயிட் பெப்பர் தூவிருக்கிறேன். நீங்கள் வந்து பிளாக் பெப்பர் தூவினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான் கொஞ்ச நேரம். அப்போ தான் அந்த பெப்பருடைய ஸ்மெல் வந்து அப்படியே ஃபுல்லாக அதனுடைய உள்ள சிக்கனில் இறங்கும். அதுக்காக தான் நீங்கள் மிளகாய் தூள், மிளகாய் இது எல்லாத்தையுமே கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக பெப்பரையே போட்டுக்குங்க. அப்போ தான் அதனுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அதுவும் கடைகளில் வாங்குறது பிளாக் கலராகவே கொடுப்பாங்க. அங்கெல்லாம் போனால் கருவேப்பிலை அதிகமாக இருக்கும், பெப்பர் அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இந்த செல்வி மிஸ்லாம் நாங்கள் போய் சாப்பிட்ருக்கோம், அங்கெல்லாம் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஒயிட் பெப்பர் போட்டதுனால கலர் பிளாக் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, தம்பிக்கு இப்போ வந்து பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் வந்து ஃப்ரைட் ரைஸு செஞ்சிடறேன். வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸு செய்யணும். அப்பாவுக்கு ஒரு மாதிரி செய்யணும், மகனுக்கு ஒரு மாதிரி செய்யணும். அதனால் செஞ்சுட்டு நான் காட்டுறேன். விகாஸ் தம்பிக்கு நைட் டின்னர் ரெடி ஆயிடுச்சு, பார்த்துடலாம். பார்த்தீங்களா, வெஜிடபிள் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் இன்னைக்கு அவனுக்கு. அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கன்,
பெப்பர் கொத்துக்கறி சிக்கன்.
கொத்துக்கறி சிக்கனா
பெப்பர் பிச்சு போட்ட சிக்கன்.
ஏதோ ஒன்று பிச்சு போட்டாச்சு. உனக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் நானே எல்லாம் பிச்சு போட்டு கொடுத்துட்டேன்.
வாயில போட்டு மென்னா போதும்.
மென்னா போதும், அவ்வளோதான், சாப்பிடு. இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து instagramமுக்கு தாங்க எடுத்திருக்கிறேன்.
டிசைன்லாம் பண்ணிருக்கேன்.
ஏன்னா ரெண்டுமே வந்து யூடியூபுக்கு எடுக்க முடியாதுங்கிறதுனால இது வந்து முக்கியமாக வர்ஷாக்காகவே இந்த ஃப்ரைட் ரைஸை வந்து எடுத்தேன். ஏன்னா அவளுக்கு வந்து ஈஸியாக செஞ்சு சாப்பிடுவா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து instagramமுக்கு எடுத்திருக்கேன். நீங்களுமே ஈஸியாக செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கனாக்கா instagram பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். kaakaikutom அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாவே நம்ம instagram page வந்துடும்.
ஆ சரி, எப்படிடா விகாஸ் இருக்குது? ரொம்ப ஈஸியானது தான். பன்னீர் இருந்துச்சுனாவே 2 வெஜிடபிள் போட்டு அப்படியே தாளிச்சு விட்டுற வேண்டியது தான். சரி, விகாஸ் தம்பி சாப்பிட்டு அதுக்கடுத்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு சாப்பிட சொல்லலாம். இப்போ விகாஸ் தம்பிக்கு காலையில் டிஃபன் தாங்க ரெடி பண்ண போகிறேன். ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக தான் இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து ஸ்பெகடி தான் செஞ்சு தரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்தது வந்து லஞ்சுக்கு வந்து பொட்டேட்டோ பன்னீர் போட்டு ஒரு கிரேவி, பொட்டேட்டோவும் பன்னீரும் கலந்த ஒரு கிரேவி. அதுதான் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் கார்லிக் ப்ரெட்டு அவனுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்தரலாம் அப்படின்ட்டு இப்போ போய் ஸ்பெகடி செஞ்சுட்டு வந்துடுறேன் நான். தண்ணி நல்லா சூடு பண்ணிட்டேன், கொதி வரட்டும், நான் ஸ்பெகடி எடுத்து போட்டுடலாம். அதுக்குள்ளே விகாஸ் தம்பி எழுப்பி விட்டுறலாம். விகாஸ் டேய் எந்திரிச்சுக்கோ, 6:30 வா. இன்னைக்கு ஏதோ மருதாணியை தலைக்கு பூசுறதா சொன்னான், அதனால் எழுப்பிவிடுமா எழுப்பிவிடுமான்னா, ஆனால் எந்திரிச்ச பாடு தான் இல்லை. தம்பி பூசுவியே பூச மாட்டியா இன்னைக்கு?
ம்.
பூசுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டக்குன்னு எந்திரிச்சு வா பூசுறதா இருந்தால், இல்லாட்டினா எந்திரிச்சு போய் குளி போய். ஓகே வா.
ம்.
பன்னீர் பொட்டேட்டோ கிரேவிக்கு ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அது என்ன மசாலா அப்படின்னாக்கா இதில் நான் என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்குங்க. பன்னீர் நல்லா பன்னீரை வந்து திருகி அதை வந்து பன்னீரை சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே அரைச்சிடணும். அதுதான் இந்த கிரேவிலேயே ஒரு வித்தியாசம். பன்னீரை அரைச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு இது கூட வந்து தக்காளி, 2 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் முந்திரி, வெங்காயம் முந்திரி, இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறமேட்டு காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள். இதுதான் இந்த குழம்புக்கு காரமே. அதனால் இந்த மிளகாய் தூள் தான் நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கரம் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை அப்படியே வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் போடும்போது சரியானபடி வீடியோ எடுக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன போட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். திருகுன பன்னீர், அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் முந்திரி கொஞ்சம், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், கரம் மசாலா, அவ்வளோதாங்க போட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியது தான். பாருங்கள், பன்னீர் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூட வந்து பேபி பொட்டேட்டோ வேக வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம டோஸ்ட் பண்ணிக்கணும். பேபி பொட்டேட்டோவை ரொம்ப ஈஸியானது தான், பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வித்தியாசமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்கிறது. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பேபி பொட்டேட்டோவை வச்சு டோஸ்ட் பண்ணி விட்டுறணும். எப்படிடா பொட்டேட்டோவை டோஸ்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்காதீங்க, பண்ணுறேன் பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இது மாதிரி தான் போட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டுருங்க. கொஞ்ச நேரம் இப்படியே வச்சிருந்தோமாக்கா நல்லா அப்படியே ரோஸ்டாட்டம் ஆயிரும். கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதை எடுத்துடலாம் நம்ம. ஸ்பெகடி இந்த சைடு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது வேகும் போதே உப்பு போட்டு வேக வச்சிடும். நம்ம எப்படி பாஸ்தா செய்கிறோமோ அதே மாதிரி தான். அதனால் இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு பாஸ்தா மாதிரி ஸ்பெகடி செஞ்சு தர போகிறேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். குடமிளகா பாருங்கள், சிகப்பு கலர் குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட சிகப்பு கலர் இருந்ததுனால சிகப்பு கலர் கட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை கலர் இருந்தால் கூட பச்சை கலர் கட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு குடமிளகாயை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற அந்த பன்னீரை ஊற்றிடலாம். அவ்வளவே தாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துச்சுனாக்கா உருளைக்கிழங்கு எடுத்து போட்டோமா நமக்கு வேலையே முடிஞ்சுது. கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதி வரட்டும் நல்லா. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க. அவ்வளோதாங்க, காலை டிஃபனுக்கு ஸ்பெகடியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நமக்கு இந்த பன்னீர் கிரேவியும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்க போட்டுடலாம். பன்னீர் கிரேவி வித்தியாசமாக இருக்குது. நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் அதுவே எனக்கு வித்தியாசமாக இருக்குது. எனக்கு கொத்தமல்லி தழையை தூவியாச்சு. கிரேவியை அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அடுத்ததாக வந்து பச்சைப்பயிறு வேக வச்ச பச்சைப்பயிரை வந்து குட்டி குட்டி தோசையாக சுட்டு தரலான்னு சொல்லிட்டு இதுவும் கொஞ்சம் வித்தியாசமானது தான். பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதில் வந்து நம்ம வேக வச்ச பச்சை பயிறு அதை கொஞ்சம் சேர்த்திக்கலாம், கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சமாக பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக இஞ்சி, அது கூட வந்து கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அது கூட வந்து காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்திக்குங்க. அவ்வளோதான். இதை வந்து தண்ணி விட்டு நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், மாவு நல்லா தண்ணி விட்டு கலக்கிட்டேன். அதுக்கப்புறம் தோசையாட்ட ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம சுட்டு நம்ம இதையும் அவனுக்கு பேக் பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே தோசைக்கல்லில் திருப்பி போட்டோமா முடிஞ்சது. நீங்கள் இந்த மாதிரி கல் சின்ன குட்டி தோசையாக இல்லாட்டினா தோசைக்கல்லே குட்டி குட்டியாக தோசையாக சுட்டுக்கலாம் நம்ம, சரிங்களா? ஓகே, இது ஒரு ஐட்டம் முடிஞ்சது. இப்போ நான் சுட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். நமக்கு கார்லிக் ப்ரெட்டுமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கார்லிக் ப்ரெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஓகே, தம்பிக்கு காலையில் டிஃபனுக்கு ஸ்பெகட்டியும் கார்லிக் ப்ரெட்டு தான் இன்றைக்கி காலையில் அவனுக்கு. ஓகே, எல்லாம் ஒன்று ஒன்றா டேபிளுக்கு வந்துகிட்டே இருக்குது. இப்போ இன்னும் அது ஒன்று வந்துருச்சுன்னா சப்பாத்தி சுடுற வேலை தாங்க. அவ்வளோதான், கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். விகாஸுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சப்பாத்திங்க, ஒரு 4 சப்பாத்தி சுட்டுருக்குறேன். ஏன்னா பசங்களோட கலந்து சாப்பிட்றதுக்கு 4 சப்பாத்தி கரெக்டாக இருக்கும். சப்பாத்தியில் தான் எந்த ஒரு டிசைனுமே செய்யலை, அவசரத்துக்கு அப்படியே எப்பவும் போல் சுடுற மாதிரியே ஃபோல்ட் பண்ணி சுட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவில் செஞ்ச பச்சை பயிறு ரொட்டி, இது உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிராக கொடுக்காம இது மாதிரி ரொட்டியாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து கவுனி அரிசி போட்டிருக்கிறேன், பச்சரிசி. நீங்கள் வந்து சாதா பச்சரிசி கூட போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரேவி வந்து உண்மையாலே வித்தியாசமாக தான் இருக்குது. என் பையன் சாப்பிட்டு என்ன சொல்ல போகிறான்னு தெரியல, அதனால் அந்த கிரேவியும் வச்சாச்சு.
காலையில் டிஃபனுக்கு வந்து ஸ்பெகட்டியும் அதுக்கப்புறம் கார்லிக் ப்ரெட்டும் தாங்க வச்சுருந்தேன்.
இன்னைக்கு காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு என்னால் இவ்வளோ தான் செய்ய முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம கேரளா தண்ணி வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போல்லாம் ஃபில் பண்ணி எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு பேக் பண்ணி கொண்டுட்டு போய் கொடுத்தெல்லாம். மணியும் 7:45 ஆகி போச்சுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வண்டி வந்துடும். கொண்டுட்டு போய் நம்ம சகானா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், ஓடணும் இங்கேருந்தாங்க. அடுத்ததாக அவனுக்கு இப்போ ஒரு லெட்டர் எழுதி தான் அனுப்ப போகிறேன். என்னன்னாக்கா என்னென்ன காலையில் டிஃபனு, எது லஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி கொடுத்துட்டோமா அதன்படி அவன் எடுத்து சாப்பிட்டுக்குவான். ஏன்னா நம்ம என்ன லஞ்சு செஞ்சுருக்கோம், எதை வந்து நம்ம காலையில் டிஃபனாக செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது இல்லைங்களா? அதுக்காக தான். உனக்கு தான் காலையிலேயே சோறு போட்டேன்ல, அப்புறம் என்னத்துக்கு இங்கே உட்காந்துட்டு கத்திருக்கிற? ஆ, எதுக்கு எங்கேயும் ஊர் சுத்த போகல? உன் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வரலையா யாரும்? ஆ, சாப்பாடு போட்டாச்சு உனக்கு, நீ சாப்பிட்டுட்ட, அப்புறம் ஏன் போகாமல் இருக்கிற? மண்டைய காது எல்லாம் புண்ணு பாரு.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.